நம்ம சேனலில் வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்குன்னு பார்த்தோம், ராகுகேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ அது மாதிரி வந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் தனித்தன்மை வாய்ந்தது. ஒரு ராசியில் வந்து மூணு நட்சத்திரம் இருக்குது. மூணு நட்சத்திரம் இருந்தாலும் அந்த நட்சத்திரங்களையும் பகுதியாக பிரித்து ஒரு ஒரு நட்சத்திரக்கும் நாலு பாதம். அதனால் ஒரு ராசிக்கு வந்து ஒம்பது பாதம். ஒம்பது பாதம்னா இப்போ வந்து மேஷ ராசின்னு எடுத்துட்டிங்கன்னா அஸ்வதி நட்சத்திரம் நாலு பாதம், பரணி நட்சத்திரம் நாலு பாதம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இது நாலு நாலு எட்டு பாதம், கார்த்திகை ஒன்றாம் பாதம் ஒம்பது பாதம். அதனால் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு பாதங்கள் ரிஷபராசிக்கு வந்துடுது. இது மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை ஒம்ப ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதங்களாக பிரித்தாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு இந்த ராசி மண்டலம் மொத்தத்துக்கும் நூற்றி எட்டு அப்படின்னு வரும். நூற்றி எட்டு பாதங்கள் வரும். ஏன் நூற்றி எட்டு பாதங்களாக இதை பிரிச்சிருக்காங்க அப்படின்னோம்னா அதுக்கும் வந்து நல்ல கணக்கெல்லாம் இருக்குது. சூரியனுடைய விட்டம் எவ்வளவோ அதனுடைய டயமீட்டருக்குள்ளேயே அந்த விட்டம் எவ்வளவோ அதே மாதிரி பூமியிலேருந்து நூற்றி எட்டு மடங்கு அதனுடைய தூரம். அதே மாதிரி சந்திரனுடைய விட்டம் எவ்வளவோ அதே மாதிரி நூற்றி எட்டு மடங்கு பூமிக்கும் சந்திரனுக்கும் உள்ள தூரம். இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல சயின்ஸ் அது. அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிலாம் இருக்கும்போது நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் அதனுடைய இடத்துல இருக்கிறத பொறுத்து அந்தந்த நட்சத்திரத்துக்கும் உண்டான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு ஒரு நட்சத்திரமும் எப்படி இருக்குது, அவங்களுடைய வாழ்நாள் பலன் எப்படி இருக்கும். இப்போ நீங்கள் அந்த நட்சத்திரம்னா முதல்ல வந்து நம்ம அஸ்வதி நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்க்க போகிறோம். அது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவங்களுடைய பலன்களை தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு நம்ம வந்து அதில் வந்து நம்ம வேண்டக்கூடிய நமக்கு உண்டான தெய்வங்கள், நம்ம வேண்டக்கூடிய விஷயங்கள், நமக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு, ஏன்னா இதை வாழ்க்கை ஃபுல்லாக உள்ளதை பேசணும்னா ஒரு சின்ன சிறிய காலத்தில் பேசணும்னா அதுக்குண்டான விஷயங்களை சுருக்கி நம்ம கொடுக்குறோம். அதனால் அதுக்குண்டான விஷயங்களை நம்ம பார்த்துக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாமணி ஜோதிடம் சேனலில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றி பார்த்துன்னு வந்துருக்கோம். இப்போ வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் மூணாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், அதை பற்றி பார்க்க போகிறோம். கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்றது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். இதில் வந்து ஒன்றாம் பாதம் வந்து மேஷ ராசிலையும் மூணு நாலு ரெண்டு மூணு நாலு பாதங்கள் வந்து ரிஷப ராசிலையும் வருது. இந்த மேஷ ராசிக்கு செவ்வாய் அதிபதி, ரெண்டு மூணு நாலு பாதங்கள் வந்து அதுக்கு அதிபதி வந்து சுக்கிரன். அந்த ரெண்டு மூணு பாதக்கூடிய வந்து ரிஷபராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன். இது வந்து இந்த நட்சத்திரம் ஒரு பெண் நட்சத்திரமா சொல்லப்படுறது. இது வந்து ஒன்றாம் பாதம் வந்து தலை, கண்ணு இதெல்லாம் காமிக்கும் பொழுது ரெண்டு மூணு நாலு பாதங்கள் வந்து முகம், கழுத்து, தாடை இதெல்லாம் ஆளுமை செய்யுது. இதில் பொதுவாக வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் முதல் ரெண்டு பாதங்கள் வந்து தேவலான்னு சொல்லலாம். அவங்களுடைய லைஃப்பை காட்டிலும் மூணு நாலு பாதங்களோட லைஃப் வந்து கொஞ்சம் சிரமங்கள் சந்திக்கிறதா எனக்கு தோன்றுறது. இவங்களுக்கு வந்து நல்ல உடல் வளமை இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், ஒரு மாதிரி குருட்டு தைரியம் இருக்கும். எதையும் வந்து செஞ்சு போடலாம், அது பண்ணி போடலாம், அது பண்ணலாம், ஒரு குருட்டு தைரியத்தில் வந்து எடுத்து செய்யக்கூடியவங்க இவங்க. ஆனால் வந்து இவங்க குணம் வந்து பார்த்திங்கன்னா மென்மையான குணமாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ரஃப் அண்ட் டஃப்பாக தெரிஞ்சாலும் இவங்களுடைய குணம் வந்து மென்மையான குணமாக இருக்கும். நல்ல சுறுசுறுப்பாக இருப்பாங்க. வெளிப்படையாக பேசுகிற குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. எதையும் வெளிப்படையாக பேசுகிறவங்களா இருப்பாங்க. முன்கோபியாகவும் இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு வந்து நண்பர்கள் வட்டாரம் வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். அது ஆடம்பரம் இல்லாமல் இருக்கிறது, அது அதுவும் இவங்க ஆடம்பரம் இல்லாமல் இருப்பாங்க. தன்னுடைய சக்தி எவ்வளவோ அதுக்குள்ளே வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான எண்ணங்கள் உள்ளவங்களில் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க முதன்மையானவங்க. இவங்களுக்கு வந்து கனவு காண்றதே பிடிக்காது. நாளைக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி போகணும் இப்படி போகணும் அந்த மாதிரி கனவு காண்றதே பிடிக்காது. அதனால உங்களுக்கு காதலும் பிடிக்காது. கனவு காண்றவங்களாம் காதல் பிடிக்கும். இவங்களுக்கு கனவு காண்றதே கிடையாது. அதனால காதலும் இவங்களுக்கு பிடிக்காததா இருக்கு. இவங்க தாய்மொழி, நாட்டுப்பற்று அதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கும். எப்பவும் சிரிச்ச முகமா இருப்பாங்க. ஆனால் வந்து சண்டை சண்டைன்னு வந்து சண்டை போடுவாங்க. சண்டை பிரியர். சிரிச்ச முகமா இருக்க இருக்காங்கன்னு பார்க்க பார்க்க முடியாது. இவங்கள்ட்ட தானே பிரச்சனைன்னு போயிட்டா விடாது விடாப்படியாக சண்டை போடுவாங்க. அதிரடியாக வந்து வாதங்களை வைப்பாங்க. வாதங்கள் வைக்கிறதுல இவங்க மாதிரி முடியாது. அதிரடியாக வாதங்கள் வைப்பாங்க. அந்த மாதிரியான குணம் உள்ளவங்க. இவங்களை குடும்பம் அப்படின்னு பார்க்க போனால் இவங்களுக்கு காதல் பிடிக்காதுன்னு முன்னாலே சொன்னேன். இவங்களுக்கு காதல் பிடிக்காததுனால அவங்க வந்து நமக்கு அரேஞ்சு மேரேஜ் தான் அவங்க முக்கால்வாசி பேர் பண்ணிக்குவாங்க. மன வாழ்க்கையில் வந்து ரொம்ப கராராக இருப்பாங்க. மனைவி மக்கள் மேலே அக்கறை இருக்கும். அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்வாங்க. இருந்தாலும் இவங்க சொல்கிறத கேட்கணுன்ற மாதிரி ஒரு மாதிரி கராராக இருப்பாங்க. அவங்கள்ட்ட விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. பிள்ளைகள் வளர்ப்பதில் வந்து இவங்களை எப்படி வளர்க்கணும், அப்படி வளர்க்கணும், இவங்களை இப்படி கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் உண்டு. இவங்களுக்கு அந்த அதீதமான தெய்வ பக்தி உள்ளவங்க. நல்லா தெய்வ பக்தி நிறையா இருக்கும். அதீதமான தெய்வ பக்தி உள்ளவங்க. கடவுள் கும்பிட்றதுல வந்து எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. ஆனால் தனக்குன்னு ஒரு தனி பாதை வச்சு அந்த பாதையில தான் போகணும் அப்படின்றதான் இவங்களை இது பண்ணுவாங்க. இவங்க பொதுவாக வந்து ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இவங்களெல்லாம் திருமணம் வந்து ஒரு சில இதில் முக்கால்வாசி பேருக்கு கிருத்திகை நட்சத்திரத்தவங்களுக்கு திருமணம் வந்து தள்ளி போய் லேட்டாக நடக்கும். லேட் மேரேஜ் பண்ணுறவங்கள கிருத்திகை நட்சத்திரமும் ஒன்று. அதனால் உங்களுக்கு திருமணம் வந்து கொஞ்சம் தள்ளி நடக்கும். அவங்க காதலிக்க வர மாட்டாங்களா, அதனால் திருமணம் வந்து உங்களுக்கு தள்ளி நடக்கிறது, லேட்டாக லேட்டாக திருமணம் நடக்கிறது உங்களுக்கு வழக்கமாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமான பேருக்கு லேட்டாக திருமணம் நடக்கிறதா இருக்கும். இவங்க தொழில்னு எடுத்துட்டோம்னா பிறரை வழி நடத்தக்கூடியவங்க. இவங்க வந்து பிறரை வந்து பிறருக்கு வந்து சொல்லி இவங்க பிறரை வழி நடத்துகிற அளவுக்கு, அதாவது மேனேஜரிக்கல் அந்த மாதிரியான ஒரு திறமை, ஆளுமை உள்ளவங்க, பர்சனாலிட்டி உள்ளவங்க, பிறரை வழி நடத்தக்கூடியவங்க இவங்க. இப்போ அதனால வந்து வக்கீல், ஆசிரியர், பேராசிரியர் இதெல்லாம் இவங்களுக்கு தகுந்த தொழிலாக இருக்குது. மருத்துவத்துறையிலையும் ஒரு சில பேர் இருப்பாங்க. சமூக சேவையில் இருப்பாங்க ஒரு சில பேர். இவங்க வந்து முழு சுதந்திரம் உள்ள இடத்துல தான் இவங்க வேலை பார்ப்பாங்க. இவங்களுக்கு அங்கே தானே பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அதனால என்ன லாபம் கிடைச்சாலும் சரி தூக்கி போட்டு வெளியே வந்துடுவாங்க. அவங்களுடைய அந்த மாதிரி வந்து யார்கிட்டையும் கை கட்டி வேலை செய்யாதவங்க இவங்க. அது மாதிரி பணிஞ்சு போகணும்னு வந்துருச்சுன்னா அதை தூக்கி போட்டு அதனால எல்லாம் எவ்வளோ லாபம் கிடைச்சாலும் சரி தூக்கி போட்டு வெளியே வரவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து உணவு சம்மந்தப்பட்ட துறையிலையும் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையிலையும் வேலை பார்க்கலாம். த அதனால பொதுவாக அவங்க கை கட்டி வேலை பண்ண பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. பொதுவாக வந்து இவங்க வந்து தனியாக தொழில் செய்கிறவங்களா இருப்பாங்க. ஆனாலும் பொதுவாக வந்து உங்கள் காரியங்களை தள்ளி போடாமல் உடனே உடனே அந்த காரியங்களை முடிக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய நோய் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு பிபி, பிளட் ப்ரெஷர், ரத்த கொதிப்புன்னு சொல்லணும்னா பிபி வரும், ஒத்த தலைவலி, மைக்ரேன் மைக்ரேன் உங்களுக்கு வரும், சூடு சம்மந்தம், ஏன்னா உங்கள் சூரியனுடைய நட்சத்திரமா அதனால சூடு சம்மந்தப்பட்ட நோய்கள் உங்களை பாதிக்கும், கண்களில் கோளாறு வரும், காதில் வலி வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜென்ரலாக வரக்கூடிய பிரச்சனைகளாக நோயாக இருக்குது. தசைன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு எடுத்த உடனே வரக்கூடியது சூரிய தசை. சூரியன் வந்து மேஷராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி, ரிஷபராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதி. அதனால் இவங்க பிறக்கும் போது சூரிய தசை வர்றதுனால குடும்பம் வந்து முன்னேறும், குடும்ப முன்னேற்றங்கள் நடக்கும். ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம் தானே இவங்க, குடும்ப முன்னேற்றம் இருக்கும். இவங்க அப்பாவுக்கு நல்லா இருக்கும், இவங்க அப்பாவுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. இவங்க ஒரு சில பேர் வந்து இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே வேலையெல்லாம் கிடைக்கும். அது மாதிரி வந்து இவங்க பிறந்ததுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு வேலை கிடைக்கும். அது மாதிரி அப்பாவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், ப்ரொமோஷன் கிடைக்கும், அவங்க டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இந்த மாதிரி அவங்க அப்பாவுக்கு தொழிலில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரும். இவங்க பிறந்தோடனே இவங்க அப்பாவுக்கு வந்து முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன்னா இவங்க எடுத்த உடனே சூரிய தசை தான் அவங்களுக்கு வருது. ஒரு சில பேருக்கு வந்து அந்த ஜாதகத்தில் சரியில்லைன்னா தந்தைக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். இதுக்கு அடுத்த தசைன்னு வர பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சந்திர தசை. சந்திரன் வந்து மேஷராசி இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு வந்து சந்திரன் நாலாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்காரு. இந்த கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு பா நாலு பாதங்கள் வந்து ரிஷபராசியில் இருக்கிறதுனால அதுக்கு வந்து மூணாவது வீட்டு அதிபதியாக இருக்கார். இந்த சந்திர தசையில் வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் முன், ஏன்னா பத்து வயசு அது ஒரு ச சூரிய திசையில் வந்து இல்லை சொச்சம், அதனால் பத்து பன்னெண்டு பதிமூணு வயசு அந்த அந்த ரேஞ்சில் தான் அவங்களுக்கு இருக்கும். அந்த வயசு வந்து படி படிக்கிற வயசு, கொஞ்சம் வந்து விடலை வயசு. அப்போ வந்து கொஞ்சம் முன்கோபம், முரட்டுத்தனம் இதெல்லாம் இருக்குது. அந்த சூரியனுக்கே உள்ள இயல்பான அந்த குணங்கள்லாம் முன்கோபம், முரட்டுத்தனம் இதெல்லாம் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில முன்னேற்றங்கள் இருக்கும். பூமி வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குடும்பத்தில் நடக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை. செவ்வாய் தசை வந்து அது ஒரு ஏழு வருஷம். ஸோ பத்து பதினேழு இவங்களுக்கு காலேஜ் அந்த மாதிரி வரக்கூடிய காலகட்டங்கள். செவ்வாய் நல்லா இருந்தாங்கன்னா இவங்க வந்து அந்த காலேஜ் படிப்புலலாம் நல்லா வந்துடுவாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டுக்கு அதிபதி, அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கு, மேஷராசிக்காரங்களுக்கு ஆறாவது வீட்டு அதிபதி.
அந்த இதில் கல்வியில் முன்னேற்றமாக இருக்கும். அதனால் வீடு, அந்த இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, ஏன்னா செவ்வாயும் பூமிக்காரகன், அதனால் அந்த மாதிரியெல்லாம் இடம் வாங்குறதெல்லாம் அந்த மாதிரி காரியங்கள்லாம் வந்து இந்த செவ்வாய் திசையில் நடக்கும். அதனால் குடும்பம் வந்து கொஞ்சம் முன்னேற்றமாக இருக்கும் அந்த செவ்வாய் திசையில். இதுக்கு அடுத்து வரக்கூடிய திசை வந்து ராகு தசை. இவங்களுக்கு ராகு வந்து நல்ல சுபர் பார்வையோட நல்ல பொசிஷனில் இருந்தாங்கன்னா இவங்க வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். ராகு திசையில் தான் இவங்க நல்ல முன்னேற்றம் இருக்கும். இவங்களே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த மாதிரியான தொழில், அந்த மாதிரியான அமைப்புகள், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இவங்க ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால இவங்களுக்கு ராகு வந்து ஒரு கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகு வந்து ஏற்படக்கூடியது வந்து நிழல் கிரகம்னு சொல்கிறோம். அந்த நிழல் வந்து சூரிய சந்திரனால தான் ஏற்படுறதுன்றதையும் புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து சூரியன் கிட்ட போனால் எரியாத கிரகங்கள் எது அப்படின்னா ராகுவும் கேதுவும் தான். வேற எந்த கிரகம் போனாலும் சூரியன் கிட்ட போனால் அதுக்கு வந்து அஸ்தமனம் உண்டு. ஆனால் ராகுவுக்கும் கேதுவுக்கும் அஸ்தமனம் கிடையாது. ராகு தசை வந்து நல்லா இருந்ததுன்னா, நல்ல சுபர் பார்வை ராகு இருந்ததுன்னா நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நல்ல அது மாதிரி சுபர் பார்வையோட இல்லாட்டினா ரொம்ப கஷ்டங்கள், ஒரு சில குழப்பங்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள், இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ம இவங்க கல்யாணம் பண்ணும்போது மன திருமணம் தள்ளி தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. நல்ல பார்வையில் இல்லாட்டினா மன கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா மன வாழ்க்கையில் பாதிப்புகள், டைவர்ஸ் வரைக்கும் போகிறது, இது மாதிரியெல்லாம் இருக்கும். தந்தையோட உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படும். இதெல்லாம் வந்து வேலையில் வந்து தடுமாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து திடீர் சறுக்கல்கள் ஏற்படும். இதெல்லாம் வந்து ராகு சரியா இல்லாட்டினா, ஏன்னா ராகு தசை வந்து நான் எல்லாம் ஏன் நிறையா சொல்கிறேன்னா பதினெட்டு வருஷம் பல தசா புத் தசை தான் ராகு தசை. ஆனால் புத்திகள் மாறிண்டே வரும். அது மாறும்போது இதில் வந்து ஒவ்வொன்றா குடும்பம், வேலை, திடீர் தொழில் பண்ணுறவங்க திடீர் சறுக்கல், இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களாக மாறி மாறி வரும். உடல்நிலை பாதிப்புகள், இது மாதிரி அந்த கூட இருக்கக்கூடிய அந்த புத்திநாதனை பொறுத்து அந்த விஷயங்கள் வரும். உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் ஒரு நல்ல இப்போ உங்கள் பக்கத்தில் இருக்க ஜோதிடர்கிட்ட பாருங்க. ஒருவேளை ஜோதிடர் கிடைக்கலன்னா நீங்கள் என்னையே தொடர்பு கொள்ளலாம். என்னை தொடர்பு கொள்றதுக்கு வேண்டிய நம்பர்லாம் இந்த உங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். பார்த்து என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம வந்து ரெகுலராகவே உங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜராக அது மாதிரி நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம நம்மளுடைய பிறந்த கால கணிதம் தான். டைம் எப்படி இருக்குது, எப்படி இருந்தது, எப்படி இருக்குது, எப்படி இருக்க போகிறது அப்படின்ற அந்த மூணு விஷயங்களை நம்ம சொல்லக்கூடியது தான் இது வந்து இந்த ஜாதகம். இதை டூல்ஸ் மாதிரி வச்சுட்டு நீங்கள் பிஸ்னஸ்லேயோ வேலைகள்லையோ இல்லை ஒரு சில வீடு கட்டுறோம் அந்த மாதிரி விஷயங்கள்லையோ நம்ம முன்னாலே பார்த்து அது தெரிஞ்சு ஒவ்வொரு வருஷத்துக்கு முன்னாலே பார்த்து ஒவ்வொரு மாத பலன்களும் முன்னாலே அனுப்பிச்சிருவோம். அது மாதிரி இந்த மாதத்தில் அப்படி நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதனால் ரெகுலராகவே உங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜராக என்னை நீங்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, மற்றதெல்லாம் அதில் பேசிக்கலாம். அது மாதிரி வந்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய தசை வந்து குரு தசை. குரு தசையில் நல்ல முன்னேற்றமான விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை பாதை மாறும். ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த பிஸ்னஸை விட்டுட்டு வேறு பிஸ்னஸ்க்கு போகிறது, இந்த மாதிரி வாழ்க்கை பாதைகள் வந்து மாறும்.
இல்லை வந்து வேலை இருந்ததுன்னா வேறு வேலைக்கு மாறுறது, இல்லை வேலைகளில் வந்து உத்தியோக உயர்வு கிடைக்கிறது, வேறு டிபார்ட்மெண்ட் மாறுறது, இது மாதிரி நிறையா விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து விபத்துகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஜாதகப்படி விபத்துகள் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது, ஆப்ரேஷன் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் அவங்க ஜாதகத்தில் குரு எப்படி இருக்கார் அப்படின்றத தெரிஞ்சுனா தான் நல்லது. அதை அது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதுக்கு பரிகாரங்களையோ விஷயங்களையோ பண்ணிக்கும் போது பாதிப்புகள் வந்து நமக்கு குறையும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசை, பொதுவாக சனி தசை வந்து இவங்களுக்கு ரிஷபராசிக்கு ஒம்பது பத்துக்கு அதிபதி அப்படின்றதுனால வந்து இவங்க வந்து சனி தசை இவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். எல்லா வகையிலையும் முன்னேற்றத்தை கொடுக்கும். இவங்களுடைய வாழ்க்கை வந்து அந்த சனி தசை காலத்தில் சிறப்பாக இருக்கும். பொதுவாக கிருத்திகை நட்சத்திரத்தை என்னென்ன காரியங்கள் பண்ணலாம்னா, கடன்களை வந்து தீர்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தை கடன் தீர்க்கலாம், சுரங்கம் வந்து வெட்டலாம், செங்கல் சூளைக்கு நெருப்பிடலாம், ஆயுதங்கள் வந்து பயிற்சிலாம், சிலம்பம் அது மாதிரி அந்த ஆயுதங்கள் வந்து வில் வித்தை கற்றுக்கிறது, துப்பாக்கி சுடுறது, மாதிரி ஸ்போர்ட்ஸில் ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பயிற்சிகள் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கலாம். பழைய வாகனங்களை வந்து விற்கிறதுக்கு இது ஒரு நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரம் அதெல்லாம் விற்கலாம். இதெல்லாம் செய்யக்கூடிய நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து முருகனை வழிபடுறது, அது மட்டும் இல்லாமல் சஷ்டி விரதம் இல்லை கிருத்திகை விரதம், மெயினாக கிருத்திகை விரதம் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கிருத்திகை விரதம் இருந்து அப்போ வந்து முருகனை வழிபடுறது இவங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா புனர்பூசம், உத்திரம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்லாம் இவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு வந்து பொருந்தாது. அதனால் இந்த நட்சத்திரத்தை தவிர்த்து மற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள இவங்களை திருமணத்துக்கு நீங்கள் பார்க்கலாம். ஜாதகம் பொருந்திருந்தால் அவங்கள பண்ணலாம். ஜாதக பொருத்தம் வந்து பார்க்கறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. பொதுவாக நட்சத்திரங்களை மட்டும் வச்சு பார்க்காம எதிர்காலத்தில் வரக்கூடிய தசாசந்தி எப்படி இருக்குது, பாவசாமியம் எப்படி இருக்குது, செவ்வாய் எங்கே இருக்குது, ராகுகேது எங்கே இருக்குது, புத்திர பாக்கியத்தில் தடை இருக்கா, இப்படி எல்லா விஷயத்தையும் வச்சு நம்ம பார்க்கறது நல்லது. நீங்கள் இப்போ யாரும் கிடைக்கலன்னா நீங்கள் எனக்கு அனுப்பலாம், நான் உங்களுக்கு பொருத்தம் பார்த்து அனுப்புறதுக்கு தயாராக இருக்கேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.